இன்றைய வரலாற்று நிகழ்வுகள். இன்று உலக முதியோர் அவமதிப்பு விழிப்புணர்வு நாள். World Elder Abuse Awareness Day. உலக சுகாதார அமைப்பு நடத்திய ஒரு ஆய்வு, உலக அளவில் வாழும் பெருவாரியான முதியோர்கள் உடல் மற்றும் மனரீதியிலான வன்கொடுமைகளுக்கு ஆளாக்கப்படுகின்றனர் என்பதை தெரிவிக்கின்றது. இதனை முன்னிறுத்தி உலக சுகாதார அமைப்பு முதியோர் எதிர்கொள்ளும் சவால்களையும் பிரச்சனைகளையும் கூர்ந்து கவனிக்கத் தொடங்கியது. அதன் விளைவாக முதியோர், முதியோரை பராமரிப்பவர்கள் மற்றும் அரசாங்கம் ஒன்று கூடி முதியோருக்கு எதிரான கொடுமைகளை எதிர்க்க வேண்டும் என்று இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் பதினைந்தாம் நாளை உலக முதியோர் அவமதிப்பு விழிப்புணர்வு நாளாக ஐநா சபை அறிவித்தது. இந்நாளில் உடல், உணர்வு, நிதி நிலையில் முதியோர் சந்திக்கும் வன்கொடுமைகள் களைய வேண்டும் என்பதே இதன் நோக்கமாகும்.